ஆசாரி உளி மாதிரி பெருசாக வச்சுக்கணும். ஆ
ஆ எடுத்துக்கோங்க.
ஆ போமா போமா தம்பி, வாங்க.
சரி சரி ஆ சரி சார், சரி சார்.
ஆ பார்த்துக்கோ. இந்த மெயின்டைன் பண்ணிட்டு எனக்கு இது இறங்கும், எனக்கு ஃபோட்டோ போடுங்க, நான் வரும்போது பார்த்துட்டு போயிடுறேன்.
போடுறோம் போடுறோம். சரி சரி சார், சரி.
சரி. யாரும் வந்தாலும் வந்து பத்து தெரியுது,
பத்து கிலோ இறங்கி சார், பத்துக்கு ஒரு பாயிண்ட் கிலோ இறங்கி. ஆ சரி சார். ஆ சரி சார், சரி.
திறந்தே இருக்கட்டும் சார்.
ஆ சரி சார், சரி சார், சரி சார், சரி சார், சரி சரி சார், சரி சார்.
நீங்கள் சொன்னார்னா நாங்கள் ரெண்டு நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். யார் வந்து கேட்டாலும் நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். அதையும் மீறி சொன்னாங்கன்னா.
வேறு சரிசமமாக சரிசமமாக மழைநீர் தண்ணீர் வடிகாலில் விவசாய நிலங்களில் விவசாய நிலங்களில் தெரியாது. இப்போ அவன் டவுனில் இருந்திருக்கான், நமக்கும் தெரியும். விவசாய மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான உப்பாற்று ஓடையை தூர்பாட தூர் வாரப்பட வேண்டும் என கோரிக்கை.
குளத்தில் மூணாம் நம்பர் மட தலைவர் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மணியாச்சி அந்த ஏரியாவில், கயத்தாறு ஏரியாவில் பெய்கிற தண்ணி வந்து கோரமலம் குளம் வழியாக இந்த உப்பார் ஓடைக்கு வரும். ஆனால் முன்னாடியெல்லாம் எட்டு சட்டர், அதாவது எட்டாயிரம் கனஅடி ஒம்பதாயிரம் கனஅடி வரைக்கும் தண்ணி போய்கிட்டு இருந்த ஓடையில் வயல்வெளியில் ஒரு நாளும் தண்ணி ஏறாது. ஆனால் இப்போ வெறும் ரெண்டாயிரம் கனஅடி மூவாயிரம் கனஅடி தண்ணி திறந்தாலே வயல் பூரா தண்ணியாகிடுது. எங்களுக்கு விவசாயம் பூரா வருஷம் வருஷம் இதே அழிமாக தான் இருக்குது. ஆனால் உப்பார் ஓடை வந்து ஒழுங்காக தூர் வாராத ஒரு காரணம் தான் இதுக்கு முழு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த விவசாயத்து ஒழுங்காக நடைபெறணும்னா, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா இந்த உப்பார் ஓடையை வந்து முழுமையாக தூர்வாரணும். உள்ளே வந்து இருபத்தெட்டு டவர் வரைக்கும் இருக்குது. அந்த டவர் ஏரியாவுக்கு போட்ட ரோடு கூட இது வரைக்கும் எடுக்கலை. அந்த ரோட்டை அப்புறப்படுத்தினா தான் தண்ணி போகும். ஆனால் அப்புறப்படுத்தவே இல்லை. அதனால் எங்கள் விவசாய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது. வருஷம் வருஷம் இதே நிலமை தான். இதனால் அரசாங்கம் வந்து எங்களுக்கு இந்த உப்பார் ஓடை வந்து முறையாக தூர்வாரி நடுமத்தியில் எங்களுக்கு ஒரு நூறு மீட்டர் அகலத்தில் கடற்கரையிலேருந்து அணை வரைக்கும் எடுத்தாலே எங்களுக்கு இந்த தண்ணி பூரா முற்றிலுமாக வடிஞ்சிரும். ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து அந்த தூர்வாரது ஒரு திட்டங்களே இது வரைக்கும் யாருமே செய்யலை. சம்மந்தப்பட்ட அரசு தான் இதுக்கு வந்து முழு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முழுமையாக தூர்வாரினா மட்டும்தான் இந்த உள்ள விவசாயங்கள் எல்லாமே பாதிக்கப்படாமல் இருக்கும். அதே நேரத்தில் அதிகப்படியான தண்ணி வரும்போது டவுனுக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஒரு தூர்வாரல் வந்து நல்லாயிருக்கும்.
எவ்வளோ பாதிப்பு நேற்று பேச மழையில் பாதிப்பு?
ஆமாம், இதனால் நேற்று இப்போ ஒரு நாள் மழை தான் பெய்திருக்கு. அதுக்குள்ளே இந்த ஏரியாவில் பூரா ஒரு நானூறு நானூற்றம்பது ஏக்கர் இந்த ஒரு பகுதியில் இப்போ பாதிச்சிருக்கு. இன்னும் வீரநாயக்கன்தட்டு பகுதியில் அங்கே ஒரு ஐநூறு ஏக்கர் பாதிச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் எல்லா இடமுமே தண்ணி தான். ஆனால் இது வரைக்கும் இன்னும் நடுவே இப்போ தான் ஆரம்பிக்கலை இன்னும். அதுக்குள்ளே எங்களோட நாங்கள் நாற்று பாய் இந்த நெல் நாற்று எல்லாமே தண்ணிக்குள்ளே தான் கிடக்கு. ரொம்ப சங்கடமாக இருக்குது எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு இந்த ஓடை நல்லா தூர்வாரி தந்தாலே எங்களுக்கு விவசாயத்தை நாங்கள் பார்க்க எங்களுக்கு நல்லாயிருக்கும்.